நன்றி.
அதை வெளியே தள்ளி விடுவோம். இல்ல இல்ல, தொடு.
பாட்டி, என்னை பேயாதாது. ஏய், நான் முடிச்சிட்டேன். நான் கோக்பானை சுவை கொண்ட ஜெல்லியில இருக்கிறேன். நீ செய்யவா? இது ரொம்ப எளிது. சமையல் ஆரம்பிக்கலாம். எனக்கு ஒரு கோக் வேணும். முதலில் அதை நீக்கிடுங்க. ஓ, இது ரொம்ப நன்றி. அருமை.
சூடாக இருக்கிறதா?
ஓப்ஸ், மன்னிச்சு சொல்லுங்க நண்பர்களே.
சூடு.
இது வருதுடா. இல்ல மைக். ஓ, மன்னிச்சு. ஓப்ஸ், நான் கொஞ்சம் அதிகமாக செஞ்சிட்டேன். இப்போ நஸ்கண்டிஸ் பாட்டிலில் வைக்கணும்.
உங்களை சந்திக்கிறேன்.
மற்றும் இவை அனைத்தும் இன்னும் கொஞ்சம் இனிப்பு சோள சர்க்கரையை தேவைப்படுகிறது. எமிலி அதை மாட்டும் விரும்பினாள் போல. அவள் நிச்சயம் இதை பிடிக்கும். எனக்கு அது தேவையில்லை. அசுத்தம். ஆப்ஸ், மன்னிக்கவும். பாட்டிலை மூடுகிறேன் மற்றும் எல்லாவற்றையும் கலந்து விடுகிறேன். நல்லாக கலந்து விடுகிறேன்.
அவன் என்னை பிடித்தான்.
நல்லா மாறிட்டது.
ஓ, நீ.
பமேலா அதை விரும்புவா. இல்ல, நான் பாட்டிலில் போறேன். வாங்க, நான் விழுந்துட்டேன், ஆனால் நல்லா இருக்கேன்.
என்னடா இது?
நன்றி.
ஹோலி மோலி, எவ்வளவு குளிர்! ஓ, இந்த ஜொலி வித்தியாசமாக தோன்றுகிறது. நான் என்ன உருவாக்க முடியும்?
நான்
தேன் கொண்டு ஜெல்லி செய்ய வேண்டும். ஆனால் என்னிடம் இல்லை.
ஓ,
என் தேனீக்கள் நிறைய தேன் தயாரித்தன என்று எனக்கு தெரியும். அவை சில கொடுக்க குறிப்பிடவில்லை. அப்படியே தேனீ வீடு இருக்கிறது. வணக்கம் என் காதுகளே. ஓ, என் தலையின் மேல் பறக்கும் நிறுத்துங்கள். உங்களிடமிருந்து கொஞ்சம் தேன் எடுக்க வந்திருக்கிறேன். பண்ணலாமா? அருமை. எனக்கு நல்லா போதும். By by.
நானும் வந்துவிட்டேன். இன்னொரு
எலும்பு பன் மதுமழனுடன். ஓ இல்லை, இங்கு மிகவும் தேனீக்கள். பாட்டி, நான் இதோட ஒரு சாட்டியால் சில தேனை எடுத்துக்கொண்டு வரப்போகிறேன். மிக அருமையாக உள்ளது. நேராக சிறப்பாக.
தொப்பியை செய்.
பாட்டிலுக்குள்ள அவ்வளவு ஊசியா யார் கத்துறது?
ஆஹா,
என்ன நடக்குது?
சாப்பிடலாம்.
நான் அமைதியை உடன் கொண்டு வந்தேன் நண்பா. அது பரவாயில்லை. இப்போது அமைதியும் அமைதியும் உள்ளது. நான் ஏற்கனவே தேனுடன் பாட்டிலை நிரப்பிவிட்டேன். நாம் அதை மூடி எல்லாவற்றையும் பனி அறைக்கு அனுப்பலாம். அதை இப்போது விடு.
நிச்சயமாக எனக்கு ஓரளவு சிறந்த யோசனை உள்ளது.
சூப்பர் வாத்து.
நான் கோக் எடுத்து அதிலிருந்தே ஜெல்லி செய்வேன்.
போல்கா சேர்த்தல்.
எப்படி? கோலா, சில மர்மலேடுகள் மற்றும் சில கட் அங்கம். இது சுவையுடன் அழகாகவும் இருக்கும். விஸ்பரிங்க.
இப்போது நாம் எல்லாவற்றையும் கலக்க வேண்டும். கலக்கிக் கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் ஒரு காலியான கோகா கோலா பாட்டிலில் ஊற்றுகிறோம். ஆஹா, எவ்வளவு அழகான பொன் ஜெல்லி!
பிளவுல நீக்குவது அதுவும் சூப்பர்.
இல்ல மைக், இது கொடுமை.
இப்போ இது எல்லாம் குளிர வைக்க வேண்டியிருக்கிறது.
சில திரவ நைட்ரஜன் இது எல்லாவற்றையும் மிக வேகமாக உறையச் செய்கிறது.
ஆஹா மைக், இதை காண்க. இது அழகானது. சமையல்காரரே, நான் என் தேனி பாகு பரிமாற்றத்தை மறந்தே விட்டேன்.
மிகவும் எளிது.
நாம் போகிறோம்.
மேலானதா? ஆம், இது அழகாக இருக்கிறது.
கொஞ்சம் குளிராக இருக்கிறது.
நீங்கள் அதை முயற்சி செய்யலாம்.
சிறப்பு. நான் இப்போதே இந்த ஜெல்லியை முயற்சிக்கப் போகிறேன். மிகவும் பார்ப்பதற்கு ரசிப்பாக இருக்கிறது.
சரி.
மற்றும் இது ஒரு பியர் பாட்டிலில்.
நான் முடியாது.
அருமை. இதோ ஒன்று மந்திரமுள் நிறைந்துள்ளது போல.
பரவாயில்லையே. கடவுள்,
அது நிஜமா தங்கம். அதை எனக்கு முயற்சி செய்ய வேண்டும். வாவ், அது கோகா கோலா மாதிரி சுவைக்கிறது. அதுதான் எனக்கு வேண்டும். Wow, super. இது நட்ஸ் இனிப்பு ஜெல்லி. இது மிகவும் சுவையாக இருக்கும்.
ஓ, எனக்கு நன்மதிப்பு.
இது அமேசிங் உணவு. என் நாக்கை விழுங்க போகிறேன்.
எனக்கு தோன்றுகிறது இதுதான். என்ன?
முதுகெலும்புடன் அருமை. ஓ பாட்டி, வழியை மறைக்காதே. இப்போது நான் திடீரென தோசைகளை விரும்புகிறேன். அந்த அழகான வரைபடத்தை பாருங்கள். அதை எனக்கு தயார் செய், தயவு செய்து.
நான் பயந்திருக்கிறேன்.
நான் காத்திருக்கிறேன்.
அது எளிது. நான் நிறமுள்ள மாவை வாசகத்தில் ஊற்றுகிறேன். பாண்டாவின் வடிவில் சிறிய பன்கேக்குகள் செய்ய வேண்டும். அவை வண்ணமயமான சிறிய அழகாக இருக்கும். பாட்டி, கவலைப்படாதே, அதை நீ எட்ட முடியாது.
நான் இங்கே இருக்கின்றேன். ஒரு யோசனை எனக்கு தோன்றியது. நான் மிக போன்ற பன்கேக்குகள் செய்வேன்.
இருக்கிறது, இருக்கிறது.
எமிலியுடன் சேர்ந்தே நாங்கள் கிலோ என்ற நாயை பகிர்ந்து கொள்கிறோம். நான் கிலோ என்ற நாயின் வடிவத்தில் ஒரு பன்கேக் வரையறுகிறேன். இது மிகவும் அழகாக இருக்கும். கருப்பு கல்லு கொண்டு விளிம்பை வரைந்து எல்லாவற்றையும் நிறம் கொண்டு நிரப்புவது. இது வேலை செய்கிறது. என் பேன் கேக் எமிலி பார்க்கும்போது அவர் அதிர்ச்சி அடைவார். சில விவரங்கள். வாவ், எல்லாவற்றையும் திருப்புவோம்.
இது முழுமையாக முடிவாகிவிட்டது.
பாட்டி, என்ன?
எனது காய்கறி தோட்டத்திலிருந்து சீஸ், சில கேரட் மற்றும் சில சீ. நான் ஏற்கனவே இங்கே இருக்கிறேன்.
என்ன?
ஓ ஜீஸ், ஓதுடா தோட்டம். ஓ, அதுவும் அருமை.
எல்லாவற்றையும் நான் கோதுமை தட்டு செய்ய போகிறேன்.
இது ஒரு சுரைக்காய்.
செகண்ட் இது மாவு மற்றும் இந்த முட்டைகள் சேர்க்கவும். இச்சொடிது பால் கண்டிப்பாக. அதை பின்னர் அனைத்தையும் ஒரு விசிறி உதவியுடன் கலக்க வேண்டும்.
அதை
நாம்பலம் வந்துவிட்டோம். அற்புதமான மாவு. அதை பொரியிலே வைக்கவும் மற்றும் அவற்றை போடவும்.
நான் இதை படிச்சுக்குவேன் என்று நினைக்கல. நான் இதை படிச்சுக்குவேன் என்று நினைக்கல. நான் இதை படிச்சுக்குவேன்.
உனக்கு என்ன ஆச்சு?
மைக், நீ அழிச்சு பார்க்க விரும்புறியா? அருவருப்பு. எல்லாத்தையும் தட்டுல வைங்க. கொஞ்சம் புளிப்பு கிரீம் ரொம்ப சுவையா இருக்குது. மேலே கொஞ்சம் கிரீம்ஸ். என்ன நினைக்கிறீங்க? எமிலி குழந்தை குழந்தைக்கு எனக்கு வருத்தமா இருக்குது.
பேரத்திலிருந்து என் மினி டேசைகளை எடுத்து பிளேட்டில் வைக்க வேண்டிய நேரம் இது. ஸ்ட்ராபெரி ஜாம் அதிசயமானது. அதை தட்டின் செவிகளில் ஊற்றுகிறேன்.
எமிலி, வா, நாங்கள் தயார்.
ஒரு தெரிந்த சமையல் கலைஞன்.
ஓ, பான்கேக்குகள் தயார். ஏராளமாக பருகவும் அமுக்கமானதாகவும் இருக்கிறது. ஓ, அது என்ன? எவ்வளவு அருவருப்பாக உள்ளது. எவ் இங்கு என்ன இருக்கு? இவை சிறிய பன்கேக்கள். நல்ல நாடாக தெரிகிறது. ஒன்னு சாப்பிடுவோமா? சுவையாக உள்ளது. இங்கு இன்னும் என்ன இருக்கு?
வாங்க போகலாம்.
வசந்த கால கேக் அற்புதமாக இருக்கிறது.
இது மிகவும் சுவையுடனானது.
மைக், இது மிகவும் நல்லது. யாஹூ, நான் மீண்டும் வென்றேன். நன்றி தங்கை. இந்த முறை எனக்கு பர்கர் வேண்டும்.
எவ்வளவு நேரம்?
என்னைக்காக நீ சமைப்பாயா? சரி, நன்று, காத்திருக்கிறேன். ஊ ஃபக், இந்த இறைச்சி அருவருப்பு. அதை தொட விரும்பவில்லை, ஆனால் தொட வேண்டும். எனவே நன்று. இப்போ ஓர் ஒழுகல் கம்பி. பாட்டி
வணக்கம்.
ஹலோ லூ.
நான் மிகவும் நெருக்கமாக இருந்தேன், ஆனால் இது நன்றாக இல்லை. என்ன தெரியுமா? நான் எமிலிக்கு ஒரு இனிப்பு பர்கர் செய்வேன். எனக்கு நுடெல்லா மற்றும் ஒரு ஸ்பூன் தேவை. பன்னின் மீது நுடெல்லாவை பிரப்பி
நன்று.
சாப்பிட்டேன். உள்பகுதிக்காக நான் மார்ஷ்மெல்லோக்களை பயன்படுத்த போகிறேன்.
இன்னும் நேரம்? நானும் பர்கர் செய்வதற்கான நேரமா? என்ன?
நான்
அப்படியா? அருமை. என்ன திமிரு! இப்போது நாம் கட்லெட் செய்கிறோம். வருகிறோம். எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நேரம் வந்துட்டது. தூங்காத. நாம தான் இரு சட்டி ரொட்டியை முடிக்கணும்.
மெலோஸ் எங்கே? பழி வாங்கி பார்க்கிறேன். சில மார்மலேடு சேர்த்தால் போலா.
ஆ, என் கடவுளே, மை.
எமிலியை பொறுத்தவரை என்னை போன்றவரை வைத்திருப்பது நன்றாகவே உள்ளது. அவள் விரும்பும் எந்த உணவையும் சமைக்கச் செய்யும் ப்ரொஃபஷனல் குக் நான் தான். ஓ, இந்த பேகன், கொஞ்சம் கேட்சப், இயற்கையாகவே லெட்டூஸ், ஒரு இலை, மேல் ஒன்று கட்லெட், சீஸ், தக்காளி, வெங்காயம் மற்றும் பேகன். அரே, நான் இதை இன்னும் சில முறை மறுபடியும் கூறுவேன். இது நிச்சயம் அதிக ரசமாக சுவையாக இருக்கும். தயார்.
அப்பா, என்ன ஒரு பெரிய பர்கர்! சரி, என் பர்கரை கிளறி முடிக்க நேரம் வந்துடுச்சு. போலாம். கொஞ்சம் காய்கறி சேர்க்கிறேன். பிக்கிள்ஸ், ஒன்னாசீனே, தக்காளி, சில சாஸ்கள். அதை பண்ணால் மூடுவது. இப்போது பர்கர்களை ஒப்பிடலாம். ஓ, உன் பர்கர் இன்னும் உயரமாக இருக்கிறது. ஆனால் எனது பர்கர் சுவையாக இருக்கிறது.
பாட்டி, கவலைப்படாதே, எல்லாமே கட்டுக்குள் இருக்கிறது.
எனக்கு அது வேண்டியதுதான்.
ஜெல்லி உருக வைக்க.
எமிலி, முயற்சி செய்.
சாப்பிடு. வாவ், அது ஒரு பர்கர். இது மிக பெரியது. நான் இதை பருகுவது அவசியம். அது என் வாய்க்குள் பொருந்தவில்லை. ஆனால் இது உண்மையில் சுவையாக உள்ளது. அது எனக்கு பிடித்திருந்தது. இங்கு என்ன இருக்குது? ஒரு பெரிய பர்கர் கூட. ஏய், ஓப்ஸ், எல்லாம் வெளியில விழுந்துட்டது. அடுத்தது வசிஷ்டமாக உள்ளது. இதற்கு முன் இது போன்ற எதையும் சாப்பிட்டதில்லை. இது ஒரு இனிப்பு பர்கர். அருமை, எனக்கு இது பிடித்துள்ளது. மேலும் வெற்றியாளர் யார் என்றால் செஃப்.
ஆம், எமிலி.